Good morning friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு குரூப் 1 எக்ஸாம்ஸை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதாவது இன்னைக்கு குரூப் 1 மெயின்ஸோட ரிசல்ட் வந்து இன்னைக்கு பப்ளிஷ் ஆகிடும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து group 1 interview date and அதோட ஃபைனல் ரேங்க் லிஸ்ட்டு இது எல்லாமே வந்து இன்னைக்கு விட்டுருவாங்க. ஓகேங்களா? என்னைக்கு இன்டர்வியூ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்னைக்கு அப்டேட் ஆகிடும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து என்னென்னா, இன்னொரு இம்பார்ட்டன்ட் இஷ்யூ என்னென்னா, நமக்கு குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த மந்த் வர்றதா நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? பட் ஆனால் இந்த மந்த் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? 99% வராது இந்த மந்த். ஏன்னா நமக்கு இன்னைக்கு தான் வந்து நமக்கு மெயின்ஸ் ரிசல்ட்டே விடுறாங்க. இதுக்கப்புறமேட்டா வந்து நமக்கு இன்டர்வியூக்கு ஒரு டேட் வச்சுட்டு, அதுக்கப்புறமேட்டா கவுன்சிலிங்க்கு ஒரு டேட் வச்சுட்டு, கவுன்சிலிங்லாம் முடிச்சுட்டு எல்லா எக்ஸாம் ப்ராசஸும் முடிச்சுட்டு தான் வந்து அடுத்த நோட்டிஃபிகேஷன் விடணும். ஓகேங்களா? இதான் கோர்ட் ஆர்டர். இல்லைன்னா ஏற்கனவே இருக்க ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ், இப்போ குரூப் 1 நோட்டிஃபிகேஷனா அதோட எக்ஸாம் ப்ராசஸ் முன்னாடி வந்துருக்கல 2022 நோட்டிஃபிகேஷன், அந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு அதுக்கான ஃபைனல் ரிசல்ட் போட்ட அப்புறம் தான் அடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் விடணும்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டர் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த கிட்டத்தட்ட நமக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகிடும். ஓகேங்களா? இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ, கவுன்சிலிங் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடியறதுக்கு நமக்கு இன்னொரு 30 to 40 days ஆகிடும். அப்படி பார்த்தோம்னா நமக்கு இன்னும் 1 மந்த் கழிச்சு தான் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? அப்போது நமக்கு ஏப்ரல் 15 அந்த மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? மினிமம் ஏப்ரல் 15 மாறிடும். அதுக்கப்புறம் தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா ஆனால் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா நமக்கு ஏன்னா லாஸ்ட் இயரே சொல்லியிருந்தாங்க, அதுக்கப்புறம் இந்த மார்ச் சொல்லியிருந்தாங்க, இப்போயுமே வந்து கொஞ்சம் டிலே ஆனதால நமக்கு ஏப்ரல் ஆயிருக்கு. கண்டிப்பாக வந்து ஏப்ரல் எண்டில் இல்லை மேலே நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். அப்படி பார்த்தோம்னா நமக்கு நெக்ஸ்ட் குரூப் 1 நோட்டிஃபிகேஷன்ஸோட ப்ரிலிம்ஸ் வந்து எப்போ இருக்குன்னா, நமக்கு ஏப்ரல் எண்டில் வந்தால் கூட மே, ஜூன், ஜூலை மினிமம் 3 மாதம் டைம் கொடுத்துருவாங்க. அப்போ ஜூலை எண்டு. ஓகேங்களா? ஜூலை எண்டு இல்லைன்னா ஆகஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் நமக்கு குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து குரூப் 1க்கான கிளாஸஸ் கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? அண்டு சில பேர் வந்து குரூப் 1 குரூப் 2 மெர்ஜ் ஆகி வருது இந்த மாதிரிலாம் ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஓகேங்களா? ஏன்னா TNPSC இன்னும் அஃபிஷியலாக சொல்லலை, நிறைய ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியல. TNPSC update பண்ண உடனே கண்டிப்பாக நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஆனால் நிறைய பேர் வந்து குரூப் 1 கிளாஸஸ் கேட்டிருந்தீங்க, மெயின்ஸ் அண்ட் ப்ரிலிம்ஸ் கிளாஸஸ். ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து நம்ம மெயின்ஸ் கிளாஸஸ் வந்து நமக்கு இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் இதெல்லாம் முடிச்சுட்டு என்ன எப்படி போகுதுன்ற மாதிரி ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? மெயின்ஸ் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு இன்னும் ஒரு 10 to 15 days ஆச்சு ஆகும். ப்ரிலிம்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்புறம் நமக்கு மார்ச் 15 அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும். உங்கள் பிளான் ஷெடியூல் எல்லாமே உங்களுக்கு ஃபர்தராக அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? குரூப் 1க்கான ப்ரிலிமினரி டெஸ்ட். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து ப்ரிலிமினரி டெஸ்ட் தான் நமக்கு முக்கியம்.
ஏன்னா நமக்கு முன்னாடி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ஓகேங்களா? இப்போ வந்து ரேஷியோ கம்மியாக தான் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் 1:10 to 20 ரேஷியோவில் தான் எடுக்கிறாங்க. அதனால் நமக்கு ப்ரிலிம்ஸ்லேயே வந்து ஹெவி காம்படிஷன் இருக்கும். அண்ட் வந்து இந்த முறை வந்து குரூப் 2 இதில் நிறைய பேர் எழுதி கிளியர் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க. ஓகேங்களா? அந்த காம்படிஷன் இருக்கும். இப்போ ஏற்கனவே குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணி மிஸ் ஆனவங்களும் இருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் கட் ஆஃப் ரேஞ்சும் கம்மி, போஸ்டிங்கும் கம்மியான்றதால கொஞ்சம் பேர் தான் நமக்கு ஆள் எடுக்க போகிறாங்க. அதனால் ப்ரிலிம்ஸ்க்கே நமக்கு ஹெவி காம்படிஷன் இருக்கும். அதனால் ஒழுங்காக ப்ராப்பராக வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜின்றது நமக்கு தேவைப்படுது கண்டிப்பாக. ஓகேங்களா? அதனால் நம்ம இப்போவே வந்து குரூப் 1 ப்ரிலிம் மெயின்ஸ்க்கு அதிகமாக ஃபோக்கஸ் கொடுக்காம, ப்ரிலிம் மெயின்ஸ்க்கு மட்டுமே ஃபோக்கஸ் கொடுக்காம ப்ரிலிம்ஸ்க்கும் ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுத்து நம்ம பண்ணணும். ஓகேங்களா? என்னதான் நம்ம மெயின்ஸ் வந்து ஓவராலாக இது படித்து வச்சுட்டாலும் இங்கே ப்ரிலிமினரி வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். ஓகேங்களா? நமக்கு வந்து குரூப் 4, குரூப் 2, குரூப் 2 ப்ரிலிம்ஸ் இதெல்லாம் வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு தமிழோ இங்கிலீஷோ இருக்கும், அதை ஈஸியாக படித்து நம்ம ஸ்கோர் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஒரு 150 எடுத்தோம்னா நான் சேஃப்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? பட் இங்கே வந்து அப்படி சொல்ல முடியாது. ஹெவி காம்படிஷன் இருக்கும். போஸ்டிங்கும் இந்த வருஷம் கம்மின்றதால நமக்கு இன்னுமே நம்ம கொஞ்சம் அதிகமான எஃபோர்ட் போடுற மாதிரி தான் இருக்கும். ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? நமக்கு மெயின்ஸ் ப்ரோக்ராமே அப்படி தான் நம்ம பிளான் பண்ணுறோம். ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுக்கணும். ஓகே, இதை பொறுத்தவரையிலும் ஏன்னா போஸ்டிங் கம்மியாக இருக்கிறதாலும் நமக்கு ப்ரிலிம்ஸ் டு மெயின்ஸ் ரேஷியோ கூப்பிடுறதும் கம்மி பண்ணியிருக்காங்கன்றதால நமக்கு அதிக வெயிட்டேஜ் இது தான் கொடுத்தாகணும். ஓகேங்களா? ரெண்டுத்துக்குமே ஈக்குவல் வெயிட்டேஜ் தான் கொடுத்தாகணும். ஓகேங்களா? இப்போதைக்கு இனிஷியலாக வந்து நமக்கு ப்ரிலிம்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? நமக்கு ஓவராலாக 30 டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எத்தனை டெஸ்ட், டாபிக் வைஸ் டெஸ்ட் எத்தனை இருக்குது, எத்தனை ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், எத்தனை மாடல் எக்ஸாம்ஸ் இருக்குன்றது எல்லாமே உங்களுக்கு அடுத்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இப்போதைக்கு இந்த ப்ரிலிம்ஸ் டெஸ்ட்டில் நீங்கள் என்ரோல் பண்ணி படிச்சுட்டு இருக்கலாம். மெயின்ஸ் எக்ஸாம் கிளாஸஸ் வந்து 1 or 2 வீக்ஸில் வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த குரூப் 1 ப்ரிலிம்ஸ் பேட்சை பற்றி உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட்ஸ் அடுத்தடுத்த அப்டேட்ஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஷெடியூல் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 9940170028. ஓகேங்களா? சரிங்களா? ஓகே, இதுதான் இந்த குரூப் 1 ரிசல்ட் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு அப்டேட் ஆகும். அண்ட் வந்து குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம்ஸ்கோட இன்டர்வியூ கட் ஆஃப். ஓகேங்களா? ஓடியோட கட் ஆஃப் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? நமக்கு பேஸ் 2ஓட ரிசல்ட், ஃபைனல் ரிசல்ட் வந்து இன்றைக்கி தான் விடுவாங்க. ஓகேங்களா? அது விட்டதும் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. பேஸ் 2ஓட ரேங்க் லிஸ்ட் இன்றைக்கி ஈவினிங் வந்து TNPSC announce பண்ணிவிடுவாங்க. அதை வந்து அனௌன்ஸ் பண்ண உடனே நமக்கு அஃபிஷியலாக வந்து என்னென்ன ப்ராசஸ் பண்ண போகிறோம், எப்படி என்னென்ன இருக்குன்றது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஆவரேஜாக பார்த்தோம்னா நமக்கு போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு வந்து கட் ஆஃப் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா?
ஏன்னா நம்ம போன வருஷத்தோட டாப்பர் மார்க் வந்து 180 தான். ஓகேங்களா? பட் இந்த வருஷம் வந்து நமக்கு 191. ஓகேங்களா? அது மாதிரி லாஸ்ட் கட் ஆஃப் ரேஞ்சும் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். போன வருஷத்தோட போன 2019ஓட குரூப் 2 மெயின்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா நமக்கு 145 to 150 இந்த ரேஞ்சில் எடுத்தவங்களுக்கு எல்லாமே நல்ல போஸ்ட் கிடச்சிருந்துச்சு. ஓகேங்களா? ஓடி இன்டர்வியூ லிஸ்ட்டில் இன்டர்வியூவில் போட்டு இது கிடச்சிருந்துச்சு. ஓகேங்களா? அண்ட் வந்து இந்த முறை பார்த்தோம்னா நமக்கு கண்டிப்பாக வந்து மினிமம் ஒரு 10 மார்க்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? நமக்கு அரௌண்ட் ஒரு 155 இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் ஃபைனல் கட் ஆஃப். ஓகேங்களா? இதை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் பார்த்துலாம். இன்றைக்கி பேஸ்டோட ஃபைனல் ரிசல்ட்ஸ் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்தவுடனே நம்ம டோட்டலாக பார்த்துடலாம். ஓகேங்களா? என்னென்ன இருந்துச்சு, போன வருஷம் எவ்வளோ கட் ஆஃப் இருந்துச்சு, இந்த வருஷம் எவ்வளோ கட் ஆஃப் இருந்துச்சு, எந்த மார்க் இந்த வருஷம் நான் ஓட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துடலாம். சரிங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.